Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு சொல்லப்போனால் ரிஷபராசியில் குரு வக்கரகதியில், கடகராசியில் செவ்வாய், கன்னியில் கேது. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் தனுசுல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் சிம்ம ராசி உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கிறார். சந்திரன் இருக்கார் இந்த வாரத்தில். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பித்து இந்த வாரத்தில் கேட்ட நட்சத்திரம், அதாவது ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம், கிரகச்சாரங்கள். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் ஒன்று பார்த்தோம்னா இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு திருதினஸ்பிருகு அப்படின்னு வந்திருக்கும். அதாவது துவாதசி அன்னைக்கு திருதினஸ்பிருகு அப்படின்னா ஒரே திதியோ ஒரே நட்சத்திரமோ மூன்று நாட்கள் வர்றது வந்து திருதினஸ்பிருகுன்னு சொல்லக்கூடியது. சுபகாரியங்களும் இந்த காலகட்டத்தில் பண்ணுறது கிடையாது. திருதினஸ்பிருகு மூணு மூணு நாள் வரக்கூடிய நட்சத்திரமோ திதியோ இருந்ததே ஆனால் அதில் பண்ணுறது வழக்கம் இல்லை. இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் பார்த்தோம்னா பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய சிவன் கோயில் எல்லாத்துலேயும் அந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து சிவபெருமானுடைய தீபாராதனைகளை தரிசித்து அதுக்கப்புறம் தான் பிரதோஷ விரதத்தை முடிப்பாள். இந்த பிரதோஷத்தில் பார்த்தேனால் தேய்பிறை பிரதோஷம். அதனால் என்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும்னு நினைக்கக்கூடியது பிரதோஷத்தின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி தேவை, பண கஷ்டம் இருக்கிறவர்களுக்கு பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கணும். அதை தவிர வந்து நல்ல ஏற்றமான பொருளாதாரமும் நல்ல ஒரு ஏற்றமான ஆன்மீக பயணமும் இருக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு நிச்சயமாக வரும். உடலில் உடல் நோய்கள் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் வந்து வேண்டிண்டு பிரதோஷ கால விரதம் இருப்பாள். அமாவாசை ஒன்றாந்தேதி என்னைக்கு வருது? ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சேரக்கூடியது விருச்சிக ராசியில் சேர்றார். இது வந்து அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி மிகப்பெரிய ஏற்றமான காலம். பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேருமே ஒளி பொருந்திய காலகட்டம். அதாவது டே அண்ட் நைட் ரெண்டுமே வெளிச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் சூரிய இதில் பௌர்ணமியில் பிறந்த வாழ்க்கெல்லாம் மிகப்பெரிய யோகம். அமாவாசை என்ற காலகட்டம் பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய பாகையாக இருக்கும், ஒரே பாகையில் இருக்கக்கூடியது. அதனால் அமாவாசைன்னு சொல்லுவோம். இந்த அமாவாசையில் என்ன அப்படின்னா பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. அது தவிர இந்த இந்த காலகட்டத்தில் வேறு எந்த ஒரு முக்கியமான விஷயங்களும் எடுக்கிறதில்லை. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது என்னென்னா, இது இந்த அமாவாசை திதின்றது பார்த்தாலேயானால் எக்ஸ்க்ளூசிவாக வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வதற்குன்னு ஒதுக்கினது. அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து விசேஷம் வீட்டில் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் யாருமே பண்ண மாட்டா, பண்ணவும் கூடாது. இது பித்ருக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு நாள். அதனால் அன்றைக்கி உண்டான கட கடமைகளை செய்வது நல்லது. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம். தேவையற்ற, அதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. தேவையற்ற காசிப்பிங்ஸ் பண்ணாதீங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்காதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களை தவிர்க்கிறதும் நல்லது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது, அதாவது நீங்கள் ஒரு டெசிஷன் எடுத்தே ஆகணும் அந்த காலகட்டத்தில் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரைக்கட்டு. ஏன்னா துவாதசியும் வருது இந்த வாட்டி. அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும். அதனால் வந்து கோசாலையில் கொண்டு போய் அகத்திக்கீரை கட்டு கொடுக்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த வாரம் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாரம் உண்டான வாரத்தில் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்து உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் இது வேணுமே ஆனால், அதாவது கன்சல்ட் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். இதனால் என்ன அப்படின்னா, நாலாம் இடத்துல நீச்சப்படும் போது உங்களுடைய சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வக்கரகதியில் இருக்கார். ரெண்டு ஒம்பது பரிவர்த்தனை யோகம் அடையிறது. அதனால் வந்து உங்களுடைய குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக வெற்றிகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமும் வேலையில் ப்ரமோஷன் வரக்கூடிய காலகட்டமும் அமையும். இதன் மூலியமாக எல்லா வித விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கார். அதனால் மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுக்கும். இருந்தாலும் வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு வந்தாலும் பணத்தட்டுப்பாடு வரக்கூடிய, கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து பணம் வர பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிர பகவான், ஏழாம் அதிபதியே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் ஒன்பதாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். இதில் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். இதன் மூலியமாக சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதாவது லாபங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான். அதனால் தூக்கத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அயனஸ் சயனஸ் போகஸ்தானத்தில் சற்று பிரச்சனைகள் வரும். வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய செல்ல செல்ல வேண்டிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர கடல் வாணிபம் செய்பவர்களுக்கு, கடல் வாணிபம் கடல் பிராணிகளை வைத்து வியா கடல் வாணிபம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். அதாவது இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் எழுபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திர பகவான் இருபத்தி அஞ்சாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். சனியினுடைய பார்வை புனர்ப்பு யோகம் வருது. இதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் நல்லபடியாகவே விலக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறார் சந்திர பகவான். அதாவது இருபத்தி அஞ்சாம் தேதி கார்த்தால எட்டு மணியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு ஏழே முக்கால் மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் கேதுவோட சம்பந்தம் இருந்தாலும் வக்கர குருவின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. ஆனால் தன் தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் ரெனிவேஷன் பண்ணணும்னு கடன் வாங்குறது, இந்த மாதிரி வீட்டை அழகுபடுத்துவதற்காக கடன் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார். ஒரு நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துல போகிறதுனால ஒரு கேந்திரத்திற்கு அதிபதி இன்னொரு கேந்திரம் போகிறது விசேஷம். அதுவும் செவ்வாயின் ராசி நாதனின் பார்வையில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக உங்களுடைய கம்ஃபர்ட் கொஞ்சம் அதிகமாகும். அதாவது தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய சுகங்கள் பெற்றாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று தனஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நிச்சயமான வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நிச்சயமாக எதிர்பாலினத்தவரோடு நல்ல ஒரு போக்கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து பார்த்தேனால் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருபத்தி அதாவது முப்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரலும் உண்டான காலகட்டமாக அமைய போகிறது. அதாவது முப்பதாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணியிலிருந்து ரெண்டாம் தேதி காலை ஒரு ஆறரை ஏழு மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசி ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டம காலமாக அமையிறது. அதனால் புதிய முயற்சி, வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம காலத்தில் முடிஞ்ச வரலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது. யார் இந்த இதில் மொபைலில் ஆப்பில் வந்து திடீர்னு லோன் கொடுக்குறேன், திடீர்னு ஒன்றாம் நம்பர் அனுப்பு அழுத்துங்க, ரெண்டாம் நம்பர் அழுத்துங்கன்னு இதெல்லாம் சொல்கிறான்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து பண்ணுறது நல்லது. படபடப்புக்கு என்ட்ராக வேண்டாம், காமாக இருக்கிறது நல்லது. இந்த வாரம் பார்த்தாலேனால் செவ்வாய் வந்து நீச்சத்தில் இருக்கிறதுனால முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, துவரம் பருப்பு தானம் கொடுத்துட்டு வாங்க. இந்த ரெண்டும் பண்ணிட்டு வந்தேன்னா உங்களுடைய வாழ்வில் பெரிய வெற்றிகளை காணக்கூடிய காலமாக இந்த வாரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.